Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார். சமீபத்தில் எடப்பாடி டெல்லியில் போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வெற்றி வாகை சூடி வந்திருக்காரு. ஆனால் அதை வந்து மறைக்கிறதுக்கு என்னென்னமோ சதிகள்லாம் நடந்து அவரை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அது ஒன்று. அந்த பாஷ்யம் பில்டர் யார், அதோட பின்னணியையும் சொல்லுங்கள் சார்.
இல்லை, இப்போ எடப்பாடி டெல்லி பயணம் ப- பரபரப்பாக பார்க்கப்பட்டது, பேசப்பட்டது. இப்போ எடப்பாடியார் சேலத்தில் ஓய்வில் இருக்கிறார். மருத்துவர்கள் ஆலோசனைப்படி நீங்கள் இப்போ பதினைந்து நாட்கள் முழு ஓய்வு அவருக்கு தேவைப்படுகிறது. நூற்றி ஐம்பது சட்டமன்ற தொகுதிகளில் சூறாவளி சுற்றுப்பயணம் முடித்தாகி விட்டது. இன்னும் ஒரு ஐம்பது தொகுதிகள் கிட்டத்தட்ட பாக்கி இருக்கு. இந்த ஐம்பது தொகுதிகளில் சென்னை உட்பட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் நீங்கள் மழைக்காலங்களில் திமுகவினுடைய நிவாரணப் பணி எப்படி இருக்கிறது, மக்கள் கோபம் எப்படி திமுக மீது இருக்கிறது என்பதையெல்லாம் அளவீடு செய்து கொண்டு மீண்டும் ஐம்பது தொகுதியில் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்வதற்காக ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி. இதுதான் இப்போ டெல்லிக்கு சென்ற பிறகு தினகரன் சொல்றார், இவரை இனிமேல் எடப்பாடியார் என்பதை விட முகமூடியார் என்று அழையுங்கள் தினகரன் சொல்கிறார். நீங்கள் தினகரனை பொறுத்தவரை அதிமுகவிலிருந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்திலே பத்தாண்டு காலம் விரட்டி அடிக்கப்பட்ட நபர் தான் இந்த தினகரன். தினகரன் ஒரு அம்மா மக்கள் கட்சியினுடைய தலைவராக வருவதற்கு அதிமுகவை பிளந்து அதிமுகவை ஆட்சிக்கு வரவிடாமல் அதிமுக வந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டதான் அமமுக. அது தினகரன் சசிகலாவினுடைய சகோதரி மகன். இந்த தகுதியை தவிர எந்த தகுதியும் இல்லாத தினகரன் அதிமுகவுடைய பொருளாளர் ஆக்கப்பட்டார், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கப்பட்டார். இப்படி பல பதவிகள் அவருக்கு வந்தது. அவருக்கு அடையாளம் கொடுத்தது லண்டன் ஓட்டல் வழக்கு, பல ஆயிரம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள, அதாவது கோல்ஃப் மைதானத்தோடு கூடிய அந்த லண்டன் எல்லாம் அதிமுக தொண்டனுடைய வரிப்பணம், அதிமுக தொண்டனுடைய ப வியர்வை, இதுதான் தினகரனை ஒரு கட்சியினுடைய தலைவராகவும் ஒரு தொழிலதிபராகவும் மாற்றியது. அந்த நன்றி விசுவாசம் கூட இல்லாமல் அதிமுக பாஜகவால் கபலீகரம் செய்யப்பட வேண்டும் என்ற விரும்புகிற நபராக டிடிவி தினகரன் இருக்கிறார். அதிமுகவை பொறுத்தவரை அதிமுக பாஜக அரசியல் கூட்டணி. இந்த கூட்டணி ஆட்சியை பிடிப்பதற்கு இருபத்தி ஆறு தேர்தலில் அது எப்படியாவது இந்த கூட்டணிக்குள் விஜயை கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும். இதுதான் எடப்பாடிக்கும் விருப்பம், அமித்ஷாவுக்கும் விருப்பம். இந்த கூட்டணிக்காகத்தான் எடப்பாடி டெல்லி சென்றதனுடைய பின்னணி. டெல்லி சென்ற பிறகு தமிழ்நாட்டில் அதிமுக ஆதரவு தான் தாமரைக்கு வேண்டுமே தவிர தாமரையினுடைய ஆதரவு அதிமுகவுக்கு தேவையில்லை. அதிமுக என்பது எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு ஜெயலலிதாவால் காப்பாற்றப்பட்டு பல முறை ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்த கட்சி. இதற்கு பாஜக ஆதரவு இல்லாமலே பல அதிகார மையங்களை உருவாக்கிய கட்சி. இந்திய வரலாற்றில் நாற்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜெயலலிதா உயிரோடு இருந்த பொழுது நீங்கள் முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பதினோரு பேர் ராஜ்யசபா உறுப்பினர்கள். காங்கிரசுக்கு அடுத்தபடியாக, அகில இந்திய கட்சியான காங்கிரசுக்கு அடுத்தபடியாக நாடாளுமன்றத்தில் மேலவை கீழவையில் ஐம்பதுக்கு குறைவான நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த கட்சி அதிமுக. இந்த கட்சி பாஜகவின் ஆதரவோட நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றது. பாஜக இங்கு வேறு ஊன்றுவதற்கு, பாஜக இங்கு தன்னை நிறுத்தி கொள்வதற்கு அதிமுக தேவைப்படுகிறது. அதிமுகவினுடைய வாக்கு வங்கி தான் தமிழ்நாட்டில் நீங்கள் முப்பது முப்பத்தி ஐந்து சதவீதம் நாற்பது சதவீதம் படுதோல்வி அடைந்த பொழுது கூட இருபது சதவீதத்துக்கு கீழே இறங்கவில்லை. ஆனால் பாஜக பார்ப்பனர்கள் மட்டும் மூன்று சதவீதம் வாக்களிப்பார்கள். அதுதான் பாஜகவினுடைய வாக்கு வங்கி. அண்ணாமலையால் கூட தனித்து நின்று எந்த வாக்கையும் பெற்றுவிட முடியவில்லை. பாஜக அண்ணாமலை, நயினார் போன்ற தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்களெல்லாம் இருபது ஆண்டு காலமாக பாஜக பல முயற்சி செய்தும் கூட தனித்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை கூட பெற முடியாத நிலையில்தான் பாஜக அதிமுகவை கையிலே எடுத்து தான் திமுக வரவிடாமல் செய்ய வேண்டும். இந்த ஃபார்முலா தான் அகில இந்திய அளவில் பாஜகவுக்கு தேவைப்பட்டு பாஜக அதிமுகவோடு கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு பல முறை நெருக்கடி கொடுத்து எடப்பாடியார் அதை ப ஒன்றரை ஆண்டு காலம் தவிர்த்து வந்தார். நான்
சரி சார், இப்போ நீங்கள் விஜயோடைய கூட்டணிக்காக தான் போயிருக்காருன்னு சொன்னீங்களே சார், அதுக்கு அஷூரன்ஸ் எதுவும் கொடுத்துருக்காரா சார்?
இல்லை, இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய முதல் எதிரி திமுக. திமுகவை எதிர்ப்பது
அவரே முதல்வர் ஆகணும்னாலும் திமுக ஒழிக்கணும்.
ஆ அதுதான். இப்போது முதல் சுற்றிலே முதலமைச்சர் ஆக முடியாது.
முடியாது.
இரண்டாம் சுற்று மூன்றாம் சுற்று தான். நீங்கள் திராவிட இயக்கத்தை நீங்கள் ஆட்சியிலே அமைத்திய அண்ணா முதலமைச்சர் ஆவதற்கு எம்ஜிஆர் தேவைப்பட்டார். அண்ணாவுக்கு பதினெட்டு வருஷம் தேவைப்பட்டது. அண்ணாவுக்கு நாற்பத்தி ஒம்போதில் கட்சி ஆரம்பித்து அறுபத்தி ஏழில் தான் முதலமைச்சர் ஆனார். அறுபத்தி ஏழில் அண்ணாவுக்கு சூறாவளி சுற்றுப்பயணம் செய்தது எம்ஜிஆர். அந்த எம்ஜிஆருக்கு எழுபத்தி ஏழில் தான் முதலமைச்சராக முடிஞ்சது. விஜய் எம்ஜிஆரை விட பெரிய ஆளா, அண்ணாவை விட பெரிய ஆளா, திராவிட இயக்கங்களை பெற பெரிய ஆளா? இல்லை, அது விஜய்க்கு தெரியும். அப்போ அவருடைய சாய்ஸ் அதிமுக தான். அதிமுக தான் நீங்கள் திமுகவை எதிர்ப்பதற்கு ஒரே பலமான ஒரு ஆயுதம். இதுதான் விஜயுடைய திட்டம். இந்த திட்டம் நடைமுறைப்படுத்துவதற்குன்னு ஒரு ஆறு மாதம் இருக்குது. அதுவரை கண்டிப்பாக போவார்.
அப்போ விஜயும் டெல்லிக்கு போவார்.
ஏன்னா வேறு வழியே இல்லை. பாஜகவை தயவில் தான் விஜய் அதிமுக கூட்டணிக்குள் வர முடியும். அதிமுக கூட்டணிக்குள் வருவதற்கு எடப்பாடியார் நீங்கள் பல முயற்சிகளை செய்தார். ஆனால் விஜய் பேரம் நூறு சீட் திமுகவை எதிர்ப்பதற்கு விஜய்க்கு நூறு சீட் கொடுப்பதற்கு அதிமுக தயாராக இல்லை. உங்களுடைய வாக்கு வங்கி எதை நிரூபித்தால் தானே நீங்கள் விஜய்க்கு கேட்குற நூறு சீட் கொடுக்க முடியும். இருபது சதவீத வாக்கு வங்கி இருக்குன்னு விஜய் நிரூபித்தாலும் நூறு சீட்டு. ஏன்னா அதிமுகவிடம் நீங்கள் ஆட்சிக்கு போகிற இருபத்தி ஐந்து சதவீத வாக்கு வங்கி நிரந்தரமாக இருக்குது. இது எம்ஜிஆருடைய இரட்டை இலை செய்த அற்புதங்கள். விஜயுடைய வாக்கு வங்கி எத்தனை சதவீதம் என்று தெரியாத நிலையில் எடப்பாடி எப்படி நூறு சீட் கொடுப்பார்? இது சாத்தியமே இல்லை. ஆகையால் பாஜக டெல்லி தலைமை திமுகவை எதிர்ப்பது, திமுக ஆட்சிக்கு வராமல் தடுப்பது தலையாய பிரச்சனை. இதற்காக அதிமுகவை கூட்டணியில் சேர்த்து கொண்டால் மட்டும்தான் திமுகவை தமிழ்நாட்டிலே அரசியல் அரங்கிலிருந்து அகற்ற முடியும். திமுக பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு எதிராக காங்கிரஸ் கூட்டணிக்கு நாற்பது சீட்டுகளை கொடுக்கிறது. இந்த நாற்பது சீட்டு தான் காங்கிரஸை எதிர்ப்பதற்கு பாஜகவுக்கு இந்த தமிழ்நாடு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் வலுவான வாக்கு வங்கி. இதை பாஜக கனவிலும் நினைவிலும் மிகப்பெரிய தூக்கத்தை கலைக்குது. அப்போது திமுகவை வரவிடாமல் அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்து நாற்பதும் திமுகவுக்கு வர வராமல் அதிமுக பக்கம் கொண்டு வந்தால் மட்டும்தான் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் மோடி அதிகாரத்துக்கு ஆட்சிக்கு போக முடியும். அதே போல் திமுக முதலமைச்சராக வரவிடாமல் தடுப்பதின் மூலம்தான் பாஜக உடைய தமிழ்நாட்டு கே கேரளா கர்நாடக அரசியலில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். நினைத்த நேரத்தில் ஐந்து முதலமைச்சர்களை ஸ்டாலின் கூட்டிடுறாரு பாஜகவுக்கு எதிராக. பீகார் தேர்தலுக்கு ஸ்டாலின் போகிறார். இதெல்லாம் தடுக்கணும்னா எடப்பாடி முதலமைச்சர் ஆகணும். எடப்பாடி முதலமைச்சர் ஆனால் மட்டும்தான் அகில இந்திய அளவில் பாஜகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி குறையும்.
ஓகே,
இதற்காக பாஜக என்ன விலை கொடுத்தாவது விஜய அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும். பாஜக அதிமுக கூட்டணியில் இணைய வேண்டும். இந்த கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக மாறும். திமுகவுக்கு அது ஒரு தோல்வி கூட்டணியாக மாற வேண்டியது.
அமையும். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.